ஜூன் மாதம் விவசாயத்திற்கு தண்ணீர் திறக்கவுள்ளதால் அனைத்து பகுதிகளையும் தூர்வார வேண்டும். கிராம நிர்வாக அலுவலகங்களில் அடிப்படை வசதி செய்து தர வேண்டும். வங்கிகளில் நகை கடன் புதிய கட்டுப்பாட்டு விதிமுறைகளை மாற்றித்தர நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். திருவாரூர் மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் கோரிக்கை. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து விவசாயிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள் மற்றும் வேளாண் துறை, நுகர்பொருள் வாணிப கழகம், நீர்வளத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் ஜம்மு காஷ்மீரில் பகல்காமில் சுற்றுலா சென்ற அப்பாவி மக்கள் இருபத்தி ஆறு பேர் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு திருவாரூர் மாவட்ட நிர்வாகம், விவசாயிகள் அனைவரும் மௌன அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து ஜூன் மாதம் மேட்டூர் அணை திறக்கப்பட உள்ள நிலையில் திருவாரூர் மாவட்டம் முழுவதும் அனைத்து பாசன வாய்க்கால்களும் வடிகால்களும் தூர் வாரப்பட வேண்டும். மேலும் கிராம பகுதிகளில் உள்ள கிராம நிர்வாக அலுவலகங்களில் பெண்கள் பணியாற்றி வருவதால் கிராம நிர்வாக அலுவலகங்களில் அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும். ஆர் பி ஐ வங்கிகளில் புதிய விதிமுறைகளாக நகை கடன் பெற்றவர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை மொத்த தொகை செலுத்தி நகையை திருப்ப வேண்டும் என தெரிவித்திருப்பதால் கந்துவட்டி, தனியார் நகை அடமான வங்கிகள் என அதிகரிக்கும். இதனால் நகை அடமானம் வைத்து விவசாயம் செய்யும் விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்படுவார்கள். மாவட்ட ஆட்சியர் தமிழ்நாடு அரசுக்கு தகவல் தெரிவித்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர். தொடர்ந்து வேளாண் கண்காட்சி நடைபெற ஏற்பாடு செய்ய வேண்டும். குடவாசல் அருகே வடமட்டம் கிராமத்தில் விவசாயிகள் நலன் கருதி துணை வட்டாட்சியர் அலுவலகம் ஏற்படுத்தி தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
தமிழக காவிரி விவசாய சங்க மாவட்ட துணை செயலாளர். இன்றைக்கு விவசாயி குறைதீர்க்கும் கூட்டம் நடந்தது. அதில் முக்கியமாக வந்து ஜூன் பன்னெண்டாம் தேதி தண்ணி திறக்கிற சூழ்நிலை இருக்குன்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து தூர்வாரத்துக்கு முக்கியத்துவம் தரணும்னு சொல்லியிருக்கோம். கிராம நிர்வாகத்திலிருந்து தமிழ்நாடு அரசு எண்பத்தி ரெண்டு பேர் பணியமர்த்திருக்காங்க திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும். அதில் பெண்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பது சதவீதம் அவங்களுக்கான வசதிகள், கழிப்பறை இந்த வசதியெல்லாம் இல்லை. கிராம கிராம நிர்வாக அலுவலர் கட்டடம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து புதுப்பிச்சு ஒரு இதாக கொடுத்தீங்கன்னா அவங்களும் அங்கே இங்கே தங்குவாங்க. தங்கி அவங்களுக்கும் பணியாற்றுறதுக்கும் ஒரு ஆர்வமாக இருப்பாங்க. ரெண்டாவது கோரிக்கையை ஆர்பிஐ வந்து ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. நகைக்கடன் எந்த கடனாக இருந்தால் முழு தொகையை கட்ட சொல்கிறாங்க. முழு தொகையை கட்டுறதுக்கு எங்களால் முடியுது. நான் சென்ற ஆண்டெல்லாம் வந்து சென்ற ஆண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வட்டியை மட்டும் வட்டியை கட்டிட்டு ரெனியூல் பண்ணிப்போம். ஆனால் இப்போ வந்து அந்த இது முடியல. முழு தொகையை கட்ட சொல்கிறாங்க. முழு தொகையை கட்டுறப்ப எங்களால் முடியல. முழு இதை நாங்கள் போய் கந்து வட்டியில் போய் வாங்கினா வட்டி அதிகமாகுது. இதனால் மன உளைச்சல் ஏற்படுதே தவிர மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சுருக்கோம். இது வந்து ஆர்பிஐ சொல்லி ஒரு இதை வந்து பழைய இதே நடைமுறைக்கு கொண்டுட்டு வரணும். கொண்டுட்டு வந்தால் தான் விவசாயி எங்களால் பழைய நிலைமைக்கு போக முடியும்.